Yeah, that's it. 2023 World Cup ஃபைனலுக்கான ரிவெஞ்சை பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம் எடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவை ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த T20 world கப்லேருந்து பார்த்தீங்கன்னா நாக் அவுட் செஞ்சிருக்காங்க. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெர்ஃபெக்ட் ரிவெஞ்ச் அப்படின்னு சொல்லி ஆகணும். இந்தியன் டீம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தின காரணத்தினால செமிஃபைனலுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆகியிருக்காங்க. அண்ட் அவங்களோட செமிஃபைனலில் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கு எதிராக 27th of June பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ண போகிறாங்க. அண்ட் இந்த இந்தியா வர்சஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல என்னெல்லாம் நடந்தது அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். So let's get started.
And Afghanistan பங்களாதேஷ்க்கு எதிராக ஜெயிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா இப்போ T20 world cup செமிஃபைனலுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆயிருக்காங்க. இந்த history for the first time qualify ஆயிருக்காங்க. இந்த மாதிரியான அண்டர் டாக்ஸ் செமிஃபைனலில் குவாலிஃபை ஆகுறது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. அண்ட் ஆப்கானிஸ்தான் மாதிரியான நாடு ரொம்பவே பெருமைப்படக்கூடிய விஷயமா இந்த பர்டிகுலர் இன்சிடென்ட் இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. அண்ட் ஆஸ்திரேலியா நெவர்தன்லெஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸை through out the world cup கொடுத்துருக்காங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்களால குவாலிஃபை ஆக முடியல. ஹோப்ஃபுல்லி அவங்க அடுத்த வாட்டி ஒரு நல்ல கம்பேக்கை மேக் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். அண்ட் ஆஸ் அ இந்தியன் ஃபேன்ஸாக பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா வெளில போனது எல்லா இந்தியன் ஃபேன்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியை தந்திருக்கும். Because நம்ம நாக் அவுட்ஸில் எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா நமக்கு ஒரு ட்ரபிளை தந்திருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குஷியான ஃபேக்டராக இருக்கும். பட் ஆஸ்திரேலியன் ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முறை ஜெயிக்க முடியலையே அப்படின்னு இருக்கும். பட் நெவர்தன்லெஸ் ஆஸ்திரேலியா தவிர ஏதாவது ஒரு நியூ சாம்பியனை பார்த்தா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்தியா ஜெயிச்சா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து.
ஆஸ்திரேலியன் டீம் டாஸை வின் பண்ணி பார்த்தீங்கன்னா பவுலிங்கை சூஸ் பண்ணாங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக போட்டாங்க. விராட் கோலியோட விக்கெட்டையும் எடுத்தாங்க. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா full of Rohit Sharma show. Rohit Sharma Mitchell ஸ்டார்க்கோட ஒரு ஓவரை 29 ரன்ஸ் கிட்டத்தட்ட அடிச்சிருப்பாரு. ஒரு எக்ஸலண்டான பேட்ஸ்மேன்ஷிப்பை வெளிப்படுத்திருப்பாரு. மாடர்ன் T20 எப்படி ஆடணுமோ அப்படி ரோஹித் சர்மா ஆடின காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு பவர் பிளேல ஒரு எக்ஸலண்டான ஸ்டார்ட் கிடைச்சது. அண்ட் ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா அதை கேரி ஆன் பண்ணி மிடில் ஓவர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா டாமினேட் பண்ணார் அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்தில் ரோஹித் சர்மா ஒரு எக்ஸலண்டான 92 ரன்ஸ் அடிச்சாரு. அவர் 100க்கு போகாம செல்ஃப்லெஸ்ஸா அந்த பாலும் பார்த்தீங்கன்னா அடிக்க போன காரணத்தினால தான் பார்த்தீங்கன்னா மிச்சல் ஸ்டார்க்கோட பால்ல அவுட் ஆனாரு. இல்லைன்னா கண்டிப்பா அவரும் 100 எடுத்திருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிவம் துபேயும் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான நாக் ஆனாரு. சூரியகுமார் யாதவ் பார்த்தீங்கன்னா அட்டாக்கிங்கா ஒரு 30 ரன்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா அடிச்சிருப்பாரு. அண்ட் ஹர்திக் பாண்டியாவும் பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் நல்லா பண்ண காரணத்தினால பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம்னால 206 ரன்ஸ் பார்த்தீங்கன்னா அடிக்க முடிஞ்சது. அண்ட் பவுலிங்ல பார்த்தீங்கன்னா பவர் பிளேல அதுவும் அர்ஷ்தீப் பார்த்தீங்கன்னா டேவிட் வார்னரோட விக்கெட்டை பார்த்தீங்கன்னா எடுத்தாரு. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Travis Head and Mitchell Marsh பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான நாக் ஆனிருந்தாங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா க்ரூஸ் த்ரூ பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். பட் குல்தீப் யாதவோட ஒரு எக்ஸலண்டான பால் காரணத்தினால பார்த்தீங்கன்னா மிச்சல் மார்ஷ் ஸ்கொயர் லெக்கு மேலே சிக்ஸ் அடிக்க போக axar patel ஒரு பியூட்டிஃபுல்லான கேட்ச் எடுத்து மிச்சல் மார்ஷை டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா no looking back Indian team பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாகவே தெரிஞ்சாங்க. கிளென் மேக்ஸ்வெல்லும் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ரிவர்ஸ் ஸ்வீப் கிட்ட ஆடினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரும் அவுட் ஆக அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Tim David, Matthew Wade, மார்க்கஸ் ஸ்டோனிஸ்லாம் பார்த்தீங்கன்னா சொப்பரங்கள்லேயே அவுட் ஆனாங்க. அண்ட் டிராவிஸ் ஹெட் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா 76 ரன்ஸ் கிட்ட அடிச்சிருப்பாரு. அண்ட் அவர் தான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீமுக்கு லோன் வாரியராக இருந்திருப்பாரு. அவரை தவிர எந்த ஒரு பிளேயரும் பார்த்தீங்கன்னா ரெஸ்பான்சிபிளாக ஆடி இருக்க மாட்டாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியன் டீமோட டிஃபீட்கான முழு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அண்ட் ஆஸ்திரேலியா t20 world கப்போட செமிஃபைனலுக்கு வர போறது இல்ல. அது உங்களுக்கு சந்தோஷத்தை தருதா, இல்லைனா ஆஸ்திரேலியாவை ஃபைனல்ல வந்து அவங்கள ஜெயிச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.